இவங்க எடுக்கிற படம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது மக்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தா ரொம்பவும் பிடிக்க ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லை, பெரிய ஹிட்டையும் கொடுக்குது, பெரிய வசூலியும் கொடுக்குது. ஸோ இவங்க வேறு யாரும் இல்லை, துல்கர் சல்மான். இவங்களுடைய பிறந்தநாள் பார்த்தீங்கன்னா நேற்று நடந்தது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுடைய புது படம், அதாவது பார்த்தீங்கன்னா புது படம் பேய் படம் பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ காந்தான்னு ஒரு மூவி பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறாங்க. அதோட டீசரை பார்த்தீங்கன்னா வெளியே விட்டுருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். அந்த டீசரில் அப்படி என்ன இருக்குது? ஸோ இவங்க சூஸ் பண்ண மூவிஸ் எல்லோரும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது, யூனிக்காகவும் இருக்குது. அது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இவ்வளவு நேரம் நான் யாரை பற்றி சொல்லியிருப்பேன்னு உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கேன். துல்கர் சல்மான் இவங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி லக்கி பாஸ்கர் இந்த மாதிரி பல படங்கள்லாம் பல வெற்றிகளை பார்த்தீங்கன்னா அடைஞ்சது. அதுக்கப்புறம் நான் இப்போ பார்த்தீங்கன்னா காந்தா, இது பார்த்தீங்கன்னா ஒரு பேய் படம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்கும்? இதில் பார்த்தீங்கன்னா சமுத்திரக்கனி அவங்க இருக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லக்கி பாஸ்கர் எவ்வளவு ஹிட் ஆச்சுன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறு கோடி வசூல் அடிச்சது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட இயக்குனர் யாருன்னா செல்வமணி செல்வராஜ். ஸோ இவங்களுடைய டேரக்ஷனில் வரப்போகிற படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மெட்ராஸ் மாகாணத்தை பார்த்தீங்கன்னா அடிப்படையாக இந்த ஒரு மூவி பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறத சொல்லியிருக்காங்க. பீரியட் ட்ராமாவாக இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா வரப்போகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா துல்கர் சல்மான் அவங்களுடைய பிறந்த நாள். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டீசரை வெளியிட்டிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு அடுத்தபடியாக இன்னொரு கேரக்டரும் நல்லா மெயின் கேரக்டராக பண்ண போகிறாங்க. அது வேற யாரும் இல்லை, ஹீரோயினியாக பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பாக்கியஸ்ரீ இவங்க பார்த்தீங்கன்னா முக்கியமான ரோல் பண்ண போதா சொல்லியிருக்காங்க. இதில் ஆரம்பத்தில் என்ன நடக்குதுன்னா தந்தைக்கும் மகனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஈகோ சண்டை நடக்குது. ஸோ அந்த ஒரு ஈகோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. வெள்ளி விழா நாயகனாக வலம் வரும் சந்திரமோக துல்கர் சல்மான். ஸோ இந்த படத்தோட மெயின் கேரக்டர் பண்ண போகிறாரு. இந்த ட்ரீசரோட ஓப்பனிங்கில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஓல்டு மூவிஸில் எடுக்க போகிற பிளாக் அண்ட் ஒயிட் அந்த ஒரு ஸ்க்ரீனை தான் காமிச்சிருப்பாங்க. ஸோ இதனால் மக்கள் விரும்பி பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்கன்னு கொஞ்சம் டவுட்டாக இருந்தது. அதையும் மீறி பார்த்தா இவங்க கிட்டே இருக்கிற ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை விரும்பியும் பார்த்துருக்காங்க. சாரி, இது ஒன்றும் பேய் படம் கிடையாது, இது ஒரு ட்ராமா. இந்த படத்தில் ஒரு பேய் பட ஸ்க்ரீனை தான் வச்சுருக்காங்க. அதாவது என்னென்னா தமிழ் சினிமாலே வந்த முதல் பேய் படம். அதாவது பார்த்தீங்கன்னா என்னென்னா முதல் பேய் படமான சாந்தா என கூறும் காந்தான் வசனத்தோடு பார்த்தா இந்த ஒரு லைனை இந்த ஒரு மூவியில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஸ்டார்டிங்லேயே. ஸோ அதனால தான் இதை நிறைய பேர் பேய் படம்னு பார்த்தா சொல்லிக்கிட்டு வராங்க. டீசரை பொறுத்தவரைக்கும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சம்பவத்தை பண்ணுவாங்க தான் நான் நினைக்கிறேன். துல்கர் சல்மான், சமுத்திரக்கனி. ஒரு ஸ்க்ரீனில் என்ன பண்ணுறாங்கன்னா பாக்கியஸ்ரீ இவங்க பார்த்து துல்கர் சல்மானை ஒரு கொஷின் கேட்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏன் பெரியவங்களை மதிக்க மாட்டீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு துல்கர் சல்மான் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு பதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ என்னை விட உயராக அவங்கள யாரும் மதிக்க போகிறதில்ல, ஸோ அதனால தான் நான் அப்படி பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, அப்பாவை மகனும் துல்கர் சல்மானும் சமுத்திரக்கனியும் சண்டை போகிற ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, சமுத்திரக்கனி அவங்க பார்த்தீங்கன்னா ஹீரோயினே இருக்கிற பாக்கியஸ்ரீ அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கதை சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த கதையில் நீங்கள் தாம்மா ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் சொல்ல, இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்னடா இது கன்ஃபியூஷனாக போயிருக்கு இந்த ஒரு மூவின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் பார்த்தீங்கன்னா வள வளன்னு இழுத்துக்கிட்டே போயிருந்தாங்க. இந்த படத்தோட டீசரை பார்த்தவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இது ஓல்டு ட்ராமா சார்லி சாப்ளின் அவங்க நடிச்சிருப்பாங்களே அதே மாதிரி கான்செப்டில் இருக்கிற மாதிரி நிறைய பேருக்கு தோணிருக்கும். சரி, நீங்கள் இந்த ஒரு டீசரை பார்த்தீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த படம் பார்த்தீங்கன்னா மூணு கேரக்டர் முக்கியமாக சுற்றி சுற்றி நடக்க போகுதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சமுத்திரக்கனி, துல்கர் சல்மான், அதுக்கப்புறம் நம்ம பாக்கியஸ்ரீ, இவங்க மூணு பேரையும் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி இந்த கதை பார்த்தீங்கன்னா வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த டீசரை பார்த்த மக்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, சாவித்ரி அவங்களுடைய படம் பார்த்த மாதிரி ஃபீலிங் ஆகுதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஒரு வீடியோ நினச்சி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு வீடியோ பிடிச்ச லைக்காக கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.